السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم. نصلي ونسلم على الرسول الكريم. الله بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما صدق الله العظيم قال رسول الله صلى الله عليه وسلم ان اعظم النكاح بركه ايسرهم مُنَا صدق رسول الله صلى الله عليه وسلم يلا بقوله الله جل شانه تعالى ولون بيوريد أَرْمِنَا ارى محمد رسول الله

இந்த மண்ணுக்கு வழங்கப்பட்ட மார்க்கமான சத்திய இஸ்லாம் நடுநிலையான மார்க்கம் சமநிலையான மார்க்கம் எந்த விஷயத்திலும் வரம்பி மீறி விடாமலும் மிகவும் தாழ்ந்து இறங்கியும் போய்விடாமல் நடுநிலை காக்கிற மார்க்கம் அல் குரானில் அல்லாஹ் இந்த உமத்திற்கு உம்மத்தை வசதா இது ஒரு நடுநிலை சமுதாயம் சமநிலை சமுதாயம் என்று அல்லாஹ் இந்த உமத்திற்கு பெயர் வைக்கிறான் இந்த மார்க்கத்திற்கு தீனுள் என்ற ஒரு பெயர் உண்டு இந்த மார்க்கம் நடுநிலையான மார்க்கம் எல்லாவற்றிலும் நடுநிலை என்கிற போது குறிப்பாக செலவு செய்வதில் நடுநிலை வேண்டும் என்று குரானும் ஹதீஸும் சொல்லித் தருகிறது நல்லடியார்களை குறித்து ரஹ்மானுடைய நேசர்களை குறித்து பேசுகிற திருக்குறானுடைய வசனம் ஒன்று இப்படி சொல்கிறது அவர்கள் செலவு செய்தால் விரயமாக செலவு செய்யவும் மாட்டார்கள் கஞ்சத்தனம் செய்யவும் மாட்டார்கள் இந்த இரண்டிற்கும் இடையில் அவர்களின் செலவு நடுநிலையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துர் ஒருவேளை அப்படி வரம்பு மீறி செலவு செய்தால் அவர்களை ஷைத்தானின் சகோதரர்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது இன்னல் முபத்திரீன காரு இஹ்வானு ஷயாதீன் நிச்சயமாக வரம்பு மீறி வீண்பிரயம் செய்பவர்கள் சைத்தான்களுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ் குறித்து தருகிறான் குறிப்பாக மறுமை விசாரணைகளில் பொருளாதாரம் குறித்த கேள்விகள் இரண்டு அவன் எப்படி சம்பாதித்தான் என்பது ஒரு கேள்வி அந்த பொருளை அவன் எப்படி செலவழித்தான் எதிலே செலவழித்தான் என்பது இரண்டாவது கேள்வி சம்பாதிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும் சம்பாதித்த பொருளை செலவழிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும் இந்த ரெண்டு கேள்விக்கு விடை சொன்னால் தான் சுவனம் என்கிறது இஸ்லாம் செலவழிப்பதிலே நடுநிலை வேண்டும் மீன் வரையம் கூடாது என்று வருகிற போது மிக முக்கியமாக நாம் அதில் இன்றைக்கு கவனிக்க வேண்டியது திருமண செலவுகள் காரணம் ஆடம்பர திருமணங்கள் அதிகமாகி அது ஒரு பகட்டாகவும் பெருமையாகவும் காட்டப்படுகிற சூழலில் இந்த சிந்தனை இன்றைக்கு தேவையானது இஸ்லாமிய திருமணங்களை ஒரு பக்கம் யோசித்து பார்க்க இந்த மார்க்கத்தின் எளிமையை சிந்தித்து பார்க்க லகுவாக இறைவன் மார்க்க சட்டங்களை நமக்கு வகுத்தளித்திருக்கிறான் என்பதையெல்லாம் யோசிக்க இது நல்ல சந்தர்ப்பம் இஸ்லாத்தினுடைய திருமணம் நான்கு அம்சங்கள் தான் மொத்தமாக நாலு நடந்துவிட்டால் திருமணம் முடிந்து விட்டது அந்த நாலுமே எளிமையானது ஒன்று மன மகனால் முடிந்த அளவு தரப்படுகிற தொகை முடிந்த அளவு தரப்படுகிற தொகை இரண்டாவது ஈஜாப் என்று சொல்லுவார்கள் என் பெண்ணை மனமுடித்து தருகிறேன் என்று சொல்லுகிற பெண் தரப்பு ஆட்களினுடைய சொல் மூன்றாவது மாப்பிள்ளை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற கபூல் நான்காவது மாப்பிள்ளையின் சார்பாக தரப்படுகிற ஒரு சிறிய பேருந்து நாளோடு இஸ்லாமிய திருமணம் இந்த நான்குக்கு அப்பால் நாமாக சேர்த்து வைத்திருக்கிற ஒரு நாற்பது ஒரு நானூறு நாலாயிரம் இதுவெல்லாம் மார்க்கம் சொல்லவில்லை நாமாக வைத்திருக்கிறோம் நான்கு தான் திருமணம் நான்கிலே மூன்று மாப்பிள்ளைக்கான வேலை மகர் தருவது அவன் வேலை வலிமா தருவது அவன் வேலை தவிர்க்கும் நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுவது அவன் வேலை சரி பெண் தரப்பினுடைய உறவினர்கள் அல்லது பெண்ணை பெற்றவன் வேலை ஒன்னே ஒன்று எனது மகளை உன்னிடம் மகர் வாங்கி கொண்டு நான் உனக்கு திருமணம் செய்து தந்தேன் என்று சொல்லுவதை தவிர பெண்ணின் தந்தைக்கோ சகோதரர்களுக்கோ வேறு எந்த வேலையும் இல்லை இந்த நான்கு அம்சங்களோடு இஸ்லாமிய திருமணம் முடிவடைந்து விடுகிறது ஆனால் இந்த நாளோடு சேர்த்து இன்றைக்கு நாம் நாலாயிரம் பாக்கி வைத்திருக்கிறோம் எல்லாவற்றிலும் செலவுகள் ஒருவன் திருமணம் செய்து முடிப்பதற்குள்ளாக மறு உழைப்புக்கு போய்விடுகிறார் செல்லந்தாக செல்லம் சொல்லுவார்கள் ஐசாரதி எல்லாம் அறிவிக்கிற நபிமொழி நிக்காகலேயே ஆக பறக்கத்தான நிக்காகு எது தெரியுமா செலவு குறைவாக நடைபெறுகிற திருமணம் அவன் பணக்காரனாக இருக்கலாம் பணக்காரனாக இருப்பவன் எளிமையாக திருமணம் செய்வதுதான் பெருமை ஒரு ஏழை எளிமையாக திருமணம் செய்கிறான் அவனால் அவ்வளவுதான் முடியும் அது அவனுடைய கெப்பாசிட்டி ஒரு பணக்காரன் எளிமையாய் திருமணம் செய்ய வேண்டும் பறக்கத்தான திருமணம் என்பது செலவு குறைந்து நடத்தப்படுகிற திருமணம் என்றார்கள் அமிசல்லா அலி சொல்லம் நாம் எல்லாரும் மண அல்லாஹ் அல்லா பறக்கத்து செய்யட்டும் என்று துவா செய்கிறோம் கேட்கிற இடத்தில் நாயகம் சொல்லுகிறார்கள் நிக்காகவில் பரக்கத்து எது தெரியுமா செலவு குறைவாக நடைபெறுகிற திருமணமாக இருக்கவன் பொதுவாக எல்லா நிக்காகுவிலையும் ஓதப்படக்கூடிய குத்துபா நீங்கள் கேட்டிருப்பீர்கள் குத்துபாவில் ஒரு ஆயத்து பெரும்பாலும் ஓதுவார்கள் அயாமாவின் வயிக்கும் உங்கள கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்ற வசனம் அந்த வசனத்துல இந்த வார்த்தை வருது இய்கூனு ஃபுகாரா இப்னி இல்லாஹு மின் ஃபதுலிஹி கல்யாணம் முடிக்கிறதுக்கு கல்யாணம் முடிச்சு வைங்க ஒருவேளை அவர்கள் ஏழைகளாக இருந்தால் திருமணத்தின் பறக்கத்தால் அல்லாஹ் அவங்க காரணாக்கி விடுவான் இது குர்ஆனுடைய ayat இய்கூனு ஃபுகாரா அவர்கள் ஃபகீராக இருந்தால் முல்லாகும்கி அல்லாஹத்தன் அருளால் உடைய வரக்கத்தால் அல்லாஹ் பணக்காரனாகி விடுவான் இன்னைக்கு நடைமுறை இந்த ஆயத்திற்கு நேர் மாற்றம் பணக்காரனாக இருப்பவன் ஏழையாகி போய்விடுவான் இஸ்லாமிய திருமணத்தின்படி ஏழைகள் செல்வம் பெற வேண்டும் ஆனால் இன்றைக்கு நாம் உருவாக்கி வைத்திருக்கிற திருமண கட்டமைப்புகளின்படி பணக்காரனாக இருப்பவன் எல்லாம் ஏழையாகி போய்விடுவான் மார்க்கம் லகுவான் செல்லாலி செல்லனுடைய வார்த்தை அத்தினியும் சுருண் எஸ் சிறு அத்துவால் சிறு வார்த்தம் லகுவானது லகுவாக்கணங்கள் சிரமப்படுத்தாதீர்கள் லகுவாக்க வேண்டும் என்பது நமக்கு உத்தரவை உத்தரவு சிரமப்படுத்தக் கூடாது ஆனால் இன்றைக்கண்ட சிரமண சிரமத்தை திருமணங்களின் மூலமாக நாம் பெற்றிருக்கிறோம் அது நாமாக வழித்து போட்டுக்கொண்ட தலையிலே நாமாக வாரி செழித்துக் கொண்ட வீக்கிரையால் பல வீடுகளில் நிஷ்பத் என்கிற நிச்சயதார்த்தமே திருமணத்தினுடைய ரேஞ்சுக்கு இருக்கிறது சில திருமணத்தினுடைய நிச்சயதார்த்தங்களில் பல ஏழைகளின் திருமணங்கள் நடந்துவிடும் நிச்சயதார்த்தம் என்பது தனியாக ஒன்று வைத்து அதற்கு இடம் பிடித்து மண்டபம் பிடித்து விருந்து போட்டு அப்போதே மாப்பிள்ளை பெண்ணை மேடையில் ஏற்றி இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை இந்த வார்க்கத்தின் எந்த இடமும் சொல்லவில்லை இன்றைக்கு அப்படி ஆகிவிட்டது நிச்சயத அர்த்தம் ஒரு காலத்தில் பள்ளி திருமணம் நடக்கும் வீட்டுக்கு வெளியில பந்தல் போடுவார்கள் அங்கேயே அமர்த்து எல்லாம் முடித்து விடுவார்கள் என்கிற கனக்காலம் எல்லாம் கடந்து போய் இன்றைக்கு பிரம்மாண்டமாக நடைபெறுகிற திருமணங்களில் அழகுபடுத்திக் கொள்ளுகிற மணமக்களுடைய பியூட்டி பார்லரும் மண்டபங்களுடைய டெக்கரேஷனும் மண்டபத்தில் நுழைஞ்சதுல இருந்து சாப்பிட்டு வெளியே வர்ற வரையும் நான் அதிர் எட்டு இப்படிப்பட்ட செலவுகளை எல்லாம் எடுத்து கூட்டி போது இருப்பதை எல்லாம் இழந்து ஓட்டாண்டி ஆகிவிடக்கூடிய அபாயம் திருமருங்களிலே இருக்கிறது அதிலும் கடனை வாங்கி அதை செய்து முடிக்கிற நடுத்தர வர்க்கம் நிறைய பணக்காரன் அள்ளி கொடுத்து விடுவான் இறைத்து விடுவான் ஏழைகளும் நடுத்தர வர்க்கமும் நாலு பேர் செய்வது போன்று நாமும் விளம்பரம் என்று முயற்சிக்கிற போது ஏற்படுகிற அபாரமான சுமைகள் இவைகள் எல்லாம் கடன்கள் அவசியத்திற்கு மட்டும் வாங்க சொல்லுகிறது சரியர் அவசியம் வாழ்வாதாரம் அவனால் வாழ்க்கை நடத்த வழி இல்லை என்கிற போது நீ அடுத்தவரிடம் கடன் வாங்கலாம் கடன் வாங்குவதற்கு கூட வரையறைகள் உண்டு நிபந்தனைகள் உண்டு ஆனால் இன்றைக்கு ஜரூரியாத்துகள் என்று சொல்லக்கூடிய அவசிய தேவைகளை தாண்டி அல்லவா நாம் வாங்கி திருமணங்களை நடத்துகிறோம் இப்போ எல்லா பத்திரிகையிலையும் பிரிண்ட்ல அது போடுறாங்க மணமக்களை வாழ்த்தும் துவா கல்லா அப்படின்னு போடுறாங்க இந்த துவா முதன் முதலாக பெருமாநா சல்லி எல்லா மன மக்களுக்கு வரக்கத்து செய்வாயாக என்று எந்த கல்யாணத்திற்கு துவா செய்தார்கள் என்று நீங்கள் குறிப்புகள் தேடினால் அப்து ரஹ்மான ஆக பெரிய செல்வந்தர் தனவந்தர் ரஹவானுடைய பூமியில் இருக்கிற வியாபாரிகளின் ஒரு வியாபாரி என்று அல்லாகவின் வியாபாரி என்று அடையாளம் சூட்டப்பட்டவர் இவர் போன்று எல்லாரிடமும் செவமிருந்து இவர் போன்று எல்லாரும் செலவழிக்க ஆரம்பித்தால் உம்மத்திற்கு ஏழ்மை வராது என்ற அளவுக்கு பயங்கரமான பணக்காரர் பதினாவில கல்யாணம் நடக்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வந்தவருடைய சட்டைக்காலரில் புதுமா பிள்ளைகள் வைத்துக் கொள்ளுகிற அந்த மஞ்சள் பூசிய கரையை பார்த்துவிட்டு உங்களுக்கு என்ன கல்யாணம் நடந்து விட்டதா என்று கேட்கிற பெருமானாரின் கேள்வி நமக்கு நிறைய விஷயத்தை சொல்லுகிறார் என்ன தெரியுமா நெருக்கமானவர் அப்து ரஹ்மான் நெருக்கமானவர் மட்டுமல்ல இவருக்கு என்று அடைமொழி கூறப்பட்ட அசலத்துல் முபஷரா என்ற பத்து பேரில் அவர் ஒருவர் சுவனம் உறுதி செய்யப்பட்ட சஹாபி நெருக்கமான சஹாபி எப்போதும் பெருமானாரோடு அன்போடு அளவலாவுகிற சஹாபி ஆனா அவருக்கு அந்த ஊர்ல கல்யாணம் நடந்தது நாயகத்துக்கு தெரியல என்கிற அளவுக்கு எளிமையாக நடந்திருக்கிறது மதீனா அன்றைக்கு பெரிய சிட்டி ஒரு அல்லது ஏழு தெருக்கள் மட்டும்தான் மதீனா அந்த மதீனாவில் ஒரு திருமணம் நடந்து அது ரசூலுல்லாவுக்கு தெரியாமல் சட்டையின் கரையை பார்த்து நீ என்ன பொது மாப்பிள்ளையா கல்யாணம் ஆகிவிட்டதா என்று கேட்க அவர் ஆம் என்கிறார் என்ன மகரு கொடுத்தாய் ஒரு பேரித்தம்பழ கொட்டை அளவுக்கு உள்ள தங்க கட்டியை நான் மகராக கொடுத்தேன் அவர் நினைத்தால் ஒரு ஒட்டக அளவுக்கு மகர் கொடுக்க முடியும் தங்கத்தை ஆனால் சமுதாயத்திலே மகர் விளையும் ஏறி போகக்கூடாது வாழாய்ப் போல வரதட்சணையும் வந்துவிடக்கூடாது அப்போ ஒரு பேரித்தம்பழ கொட்டை அளவுக்கு கொடுத்தேன் அப்படியா திருமணம் முடிந்ததா பரத் அல்லாஹு அல்லாஹ் வரக்கு செய்வானாக என்று சொல்லிவிட்டு நீ ஒரு ஆடாவது வலிமா கொடுப்பா என்று வலிமா விருந்து வைக்க சொல்லி பெருமநாள் சல்லா செல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரி முஸ்லீம் எல்லாவற்றிலும் இருக்கிறது இங்கே இன்னொன்னும் கவனிக்க வேண்டும் இதே ஊர்ல இருந்து இருக்கிற நீ மாப்பிள்ளையாயிருக்க எனக்கே தெரியாம கல்யாணம் பண்ணிருக்க என்னை கூப்பிடாமனு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் எல்லாம் எதுவும் செய்யவில்லை எளிமையாக நடந்திருக்கிறது அமைதியாக நடந்திருக்கிறது இதற்கு மதினாவிலேயே அவர்களை விட பணக்காரன் இல்லை என்கிற அளவுக்கு ஒரு பெரிய லேண்ட்லார்ட் பெரிய பணக்காரர் செல்வந்தர் அவர் தன்னுடைய திருமணத்தை இவ்வளவு லகுவாக நடத்தி இருக்கிறார் என்பதுதான் இஸ்லாம் காட்டுகிற எளிமை திருமணம் யார் அப்படக்களுக்கு பறக்கத்தை கொடு கேட்க வேண்டியதுதான் எப்ப தெரியுமா பறக்கத்து வரும் வாசல்கள் திறந்திருக்க வேண்டும் வரக்கத்து வராமல் எதுவெல்லாம் தடையோ அதையெல்லாம் செய்யாமல் இருக்கணும் நம்முடைய திருமணங்கள் இந்த ரெண்டும் நடக்குது பறக்கத்து வரும் வாசலை எல்லாம் அடைத்து விடுவது அதிர்வேட்டும் முழங்க கச்சேரி நடந்துகிற இடத்தில் எந்த மலக்குகள் வர முடியும் எந்த ரகமத்து இறங்க முடியும் ஆண்களும் பெண்களும் ஒன்றாய் வரதாக்கள் இல்லாமல் கலந்துரவாடுகிற இடத்தில் எந்த ரகமத்து இறங்க முடியும் வரக்கத்து வருவதற்கான வாசல்கள் அடைபெற்று இருக்கிறது மறுபக்கம் எதுவெல்லாம் கூடாதோ அந்த செயல்கள் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறோம் எப்படி அல்லாஹனுடைய பரக்கத்து என்பது அங்கு வந்து சேரும் திருமணங்களில் எளிமை என்பது இந்த உலகத்தில் நபிகளம் பெருமானார் காட்டி தந்த உயர்ந்த வழிமுறை நடுநிலையான மார்க்கத்தினுடைய திருமண செலவு என்பது நடுநிலை கூட இல்லை ஆக எளிமையானது ஒருவர் உணவு இருவருக்கு போதும் சிக்கனத்தை சொல்லித்தரும் நபிகளாரின் இது ஒருவரின் உணவு இருவருக்கு போதும் வீட்டின் படுக்கைகள் அறைகள் ஆண்களுக்கென்று இருக்கட்டும் அறை பெண்களுக்கென்று கூட இருக்கட்டும் அறை வந்த விருந்தாளிகள் தங்குவதற்கென்று இருக்கட்டும் ஒரு அறை நான்காவது அறை சைத்தானுக்கு என்றார்கள் அபிசெல்லார்கள் சொல்ல முடியும் விரயமாய் செய்யப்படுகிற எந்த செலவானாலும் அது வீடோவா செலவோ விருந்தோ எதுவானாலும் கண்டிக்கிறார்கள் பாயிலிருந்து படுத்துறங்கி எழுகிற போது முதுகிலே பாயினுடைய கோரைப்பாயினுடைய அச்சு அல்லாஹவின் தூதரே ரோம் நாட்டு அரசர்களும் பாரசீக அரசர்களும் அல்லா அவை வழங்குவதில்லை அவர்களுக்கெல்லாம் அல்லாஹாரி வாரி கொடுக்குறான்னு நீங்கள் இப்படி கோரைப்பாயில் முதுகிலே அச்சு பதிய படுத்திருக்கிறீர்களே அல்லாஹ் வண்பவர்கள் கேட்டார்கள் அமர வைத்து நபிசல்லாக அழகம் இந்த எளிமையின் மாண்பை விளக்க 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 ஒரு கட்டத்தில் உமர் சொன்னார்கள் அல்லாவின் தோதரை என்ன மன்னிச்சு ஓரைப்பாயில் நீங்கள் ஏன் படுக்க வேண்டும் என்று கேட்டவர் மன்னிப்பு கேட்டுவிட்டு திரும்ப போய்விட்டார் என்பதுதான் எளிமையின் ஏந்தலாய் இந்த உலகத்தில் எளிமையை சொல்லிக் கொடுத்த ரவி செல்லாதே செல்லம் அவர்கள் கற்றுக்கண்டனர் உலகத்தில் ஆக உயர்ந்த ஈருலகத்தினுடைய தலைவர் தங்களின் மகள் திருமணம் எப்படி நடத்தினார்கள் ஒரு நாள் சபை அதிரதி எல்லாகும் அன்பு இருக்கிற சபை கேட்டார்கள் அழைக்கும் செல்லாதி செல்லம் அணி ஒரு வகையில் தனது தம்பி முறை வேண்டும் ஒரு வகையில் தங்களுடைய செச்சா மகன் சொல்ல போனால் சரியத்தின்படி அன்றைக்கு முறை மாப்பில்லை அலிரதியாக வன்கு கேட்டார்கள் அணி பாத்திமாவை மனம் முடிக்க விரும்புகிறீர்களா அலிரதியாக ஒன்பு சொன்னார்கள் விருப்பம் இருக்கிறது ஆனால் மகர் கொடுக்க என்னிடம் ஒன்றும் இல்லை நான் திருமணத்தில் எளிமைக்காக சொல்லுகிறேன் சபையிலேயே கேட்டார்கள் உங்கள்கிட்ட ஒரு கவசம் இருக்குமே போர்க்களங்களில் நீங்கள் அணிகிற கவசம் அது என்னாச்சு அது உடைந்து போய் கிடக்கிறது உடைந்தாலும் பரவாயில்லை அதை எடுத்துவார்கள் அதித்தால அன்பு உடைந்து போன கவசத்தை கவச சட்டையை எடுத்து கொண்டு வருகிறார்கள் சபையிலே இது விற்பனைக்கு ஏலம் விடப்படுகிறது இதை வைத்துத்தான் அவர் மனம் போகிறார் என்று தெரிந்த இஸ்லாத்தினுடைய ஆகப்பெரிய தயான பதிவாக இருக்கிறது காசு கொடுத்து அதை வாங்கினார்கள் நாற்பத்தி எட்டு திருகத்துக்கு போனாவே பெருசு நானூத்தி எண்பது திருகங்கள் கொடுத்து வாங்கினார்கள் பணமும் கொடுத்தார்கள் கொடுத்த முடிச்ச உடனே மீண்டும் உறுக்குச் சட்டையை கையில கொடுத்து இது என்னுடைய அன்பளிப்பு என்றார்கள் காசையும் அதற்கு கொடுத்து நீட்டும் அந்த கவசத்தையும் கொடுத்து எனது அன்பளிப்பு என்றார்கள் அலி ரதியல்லாஹு அன்ஹு சபைல வந்து ரசூலுல்லாஹ் கையிலே கவசத்தை முடிந்து போன கவசத்தை சட்டையை கொடுத்தார்கள் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வ ரஃஅ யடைஹி வ قال ஹாதா மஹர் கையில அந்த கவசத்தை வைத்துக்கொண்டு சபையிலே உயர்த்தி காட்டி இது எனது மகள் فاطمهவுக்கு மகர் நான் ஏற்றுக்கொண்டேன் என்ற மகராக உடனடியாக காசு கையில் இருந்தது அல்லவா அனுசரதிகளாகவன்புடைய அம்மாவை கூட்டிகிட்டு வர சொன்னார் உண்மை சுனைமிரதிகல்லாகுவான்ஹா பெண்களிலே நிர்வாக பொறுப்பில் ரொம்ப தகுதியான பெண்மணி நேர்த்தியாக ஒரு காரியத்தை நடத்துவதிலும் நிர்வகிப்பதிலும் தேர்ந்தவர்கள் அந்த அம்மாட்ட உஸ்மான் ரதிகல்லாகவன்பு கொடுத்த நானூத்தி எண்பது திருகத்தை கையில கொடுத்து பாத்திமா கல்யாணத்துக்கு தேவையானதை வாங்கு என்று சொன்னார்கள் அந்தம்மா போய் ஒரு தலையலை ஒரு பானை ஒரு திருகை ஒரு பாசி மாலை இதையெல்லாம் ஆக குறைந்த செலவு இன்றைய தேதியில் ஒரு குடிசை பெண்ணுக்கு கூட அப்படி ஒரு திருமணம் நடக்குது அந்த ரேஞ்சுக்கு மட்டும் பொருளை வாங்கிவிட்டு அடுத்து நான் திருமணம் முடிவடை பெருமானார் செல்லம்லாகுங்க செல்லம் என்ற உலகத்திற்கு வாழ்வியலை போதித்து தந்த ஒரு வழிகாட்டியின் திருமணம் நடைபெறுகிற சூழல் இது அப்படி ஒரு எளிமை திருமணத்தை இந்த வார்க்கம் எல்லா நிலைகளிலும் சொல்லுகிறது குறிப்பாக இஸ்லாமிய ஷரியத்தை தங்கள் வாழ்வாக ஏற்றுக்கொண்டு வாழ்கிற முஸ்லிம் சமுதாயத்திற்கு அவர்கள் எவ்வளவு தூரம் திருமணத்தை எளிமையாக்குகிறார்களோ அவ்வளவு தூரம் அவர்களுடைய மணமக்களுடைய வாழ்க்கை மட்டுமல்ல அடுத்த வம்சமும் வரக்கத்தாய் வாழும் அந்த திருமணத்துக்கெல்லாம் தான் சரியான துவா கைதை ஒரு மாசமாக இந்தியாவினுடைய ஊடகங்களை சில திருமணம் ஆக்கிரமித்திருக்கிறது ஐயாயிரம் கோடியிலே நடந்ததாம் மூவாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி என்று தங்கத்தாலான கால் செருப்பில இருந்து அத்தனையும் எழுதி கொண்டே இருக்கிற நாட்டினுடைய முக்கியமான பிரச்சனை பூரா ஊடகம் புறம் தள்ளிவிட்டு ஊடகத்துக்குள்ள மிகப்பெரிய மீடியா பிளாஷ் ஒரு மாசமா என்னன்னு கேட்டா ஒரு கல்யாணத்தினுடைய அத்துமீறிய செலவுகளாகவே இருப்பதை பார்க்கிறோம் நீங்க நினைக்கலாம் என்னுடைய பிள்ளை எட்ட காசு இருக்கு நான் கல்யாணம் பண்றேன் என்னுடைய காசு நான் செலவழிக்கிறேன் இதை கேட்கறதுக்கு நீங்க யார் சம்பாரிச்சது நான் நான் பேச நான் கல்யாணம் பண்றதுல என்ன தப்பு என்று நினைக்கலாம் அன்பிற்குரியவர்களே இதுவெல்லாம் சமூக தீமை இது ஒரு வித்தியாசமான கருத்துருவாக்கம் பார்ப்பவன் எல்லாம் தன்னுடைய திருமணத்தை இப்படி நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிற அளவுக்கு மேம் வார்த்தையில சொல்றதுன்னா எங்கோ ஒருவன் அளவுக்கு மீறி சாப்பிட்டு வயிற்று வழியில் துடிக்கிறான் என்றால் மறுமூலையில் எங்கோ ஒருவன் சோறு இல்லாமல் பசியால் துடிக்கிறான் என்று அர்த்தம் ஒரு பக்கம் மிதமிஞ்சினால் எங்கோ ஒரு பக்கம் பற்றாக்குறை அர்த்தம் வாழ்ந்து இல்லாமல் ஒருவன் வயிற்றை சுருட்டி கொண்டு படுத்திருக்கிறான் என்று அர்த்தம் ஆய்வு சொல்லுகிறது இந்தியாவில முப்பது கோடி பேர் இந்தியாவில இருக்கக்கூடிய மக்கள்ல இரவு உணவு இல்லாமல் படுக்கைக்கு செல்பவர்கள் நிறைய இதெல்லாம் ஆய்வு திருமணம் என்பது அவரவர்கள் தனிப்பட்ட உரிமை அல்ல என் பணம் என் மகள் நான் செலவழிக்கிறேன் என்பதல்ல ஒரு மிக மோசமான ஒரு அவர்கள் என்ன மதமோ ஜாதியோ விட்டு விடுவோம் இஸ்லாமிய மார்க்க பார்வையில் மிதமிஞ்சு சிரத்தை எடுத்துக்கொண்டு எதற்கு அள்ளு இறைக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் முஸ்லிம் சமுதாயம் யோசிக்க வேண்டும் நபிகளாரின் வார்த்தையில் சொல்லுவதானால் உலகத்தின் மோசமான விருந்து பணக்காரர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறந்தள்ளப்படுகிற விருந்துதான் உலகத்தின் மோசமான விருந்து இன்றைக்கு நடைபெறுகிற கல்யாணங்கள்ல நூறு கோடி தான் இன்விடேஷனே போகுதான் பணக்காரர்கள் மாத்திரம் அழைக்கப்படுகிற விருந்து என்பது அவங்களை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி ஏழைகளை தள்ளி வைக்கிற விருந்துகள் சாபத்திற்குரிய விருந்துகளாக மட்டுமல்ல அபிகிளம்பெருமானார் செல்லந்தாக செல்லம் முஸ்லிம் சமுதாயத்திற்குள் அப்படிப்பட்ட வரம்பு மீறிய ஆடம்பரங்கள் நிகழுவானால் அது மோசமான விருந்து என்கிறார் ஒரு பக்கம் மிதமிஞ்சி செய்யப்படுகிற செலவுகளை யோசிக்கிற அதே நேரம் மறுபக்கம் வயிற்று பசிக்க அண்ணாடுகிற மக்களை எல்லாம் யோசிக்க வேண்டும் அல்லவா இந்த கொரோனா காலம் வந்தது நிறைய நன்மையும் நடந்தது நிறைய தீமையும் நடந்தது நிறைய நாம செஞ்சிட்டு இருந்த இவாதத்தை எல்லாம் செய்ய முடியலங்கிற தீமை கொரோனா காலத்துல நடந்தது ஆனா ரொம்ப நல்லது ஒண்ணு நடந்தது என்ன தெரியுமா இஸ்லாம் சொல்றபடி எளிமை திருமணம் நடந்தது யாரும் யாரையும் கூப்பிட அவங்க வீட்டுக்காரங்க பத்து பேர் மட்டும் அழகா அடிச்சு பெரிய பத்திரிகைகள் இல்லை மண்டபங்கள் இல்லை பெரிய அளவில டாம்பிகம் இல்லை படலோகம் இல்லை பகட்டு இல்லை பந்தா இல்லை ரொம்ப எளிமையாக இந்த கொரோனா இந்த துன்யாவுக்கு கொடுத்த பெரிய நன்மை அந்த திருமணம் அது கொரோனா அல்லாத காலத்தில கூட இஸ்லாமிய திருமணம் என்பது அதுதான் அந்த எளிமை திருமணங்களில்தான் மீண்டும் மீண்டும் அந்த துவா செய்ய வேண்டும் பாரக் அல்லாஹுலக வாரக அலை ஜமா பைனகுமாஃபி ஹயிர் அல்லாஹ் இந்த மனமக்களுக்கு வரக்க செய்வானாக என்ற துவா எனவே எவ்வளவு தூரம் எளிமையாய் நடைபெறுகிறதோ அது ஏழைகளின் நல்லோர்களின் நம்முடைய ரஹ்மத்தை நமக்கு துவா செய்கிற நன்மக்களின் நாவுகளில் வரக்கூடிய துவாவும் அப்போதுதான் கிடைக்கும் அல்லாஹ் ஜல்லஷான ஒரு தாலா செலவழிப்பதில் மட்டுமல்ல எல்லா நிலைகளிலும் அல்லாபு சொல்லுவது போல் நடுநிலை சமுதாயமாய் சமநிலையான மார்க்கமாய் வரம்பு மீறிச் செயல்படாமல் இருக்கும் தொகுதி கை அல்லாஹ் அனைவருக்கும் தருவனாக ஆ மீன் தகவன அனில் வந்து